துணிவு என்பது நமது தமிழ் மரபில் என்றும் இருப்பது. சங்ககாலம் தொட்டு இன்று வரை துணிவு மிக்க சிங்கப்பெண்கள் நம் வரலாற்றில் ஏராளம் ஏராளம். அதுபோல தமிழ் வரலாற்றில் நீங்கா இடம் பெற்ற ஒரு சிங்கப்பெண் வீரமங்கை என அழைக்கப்படும் வேலு நாச்சியார் அவர்கள். அவரின் வரலாற்றை நாட்டிய நாடக வடிவில் வழங்க இரண்டாம் வகுப்பு நெய்தல் மற்றும் மருதம் பிரிவு மாணவர்களை அழைக்கிறோம். மாணவர்கள் அனீஷ் வேலாயுதன், ஆர்னா பாலசுப்ரமணியன், தருணிகா ஜெயபிரகாஷ், ஹூடா ஜுல்ஃபிகர் அலி, சாஷா சதீஷ், ரோஹன் இமானுவல் ராஜ்குமார் பிரீத்தி, மித்துல் அர்ஜுன் பாபு, ஜேனா நந்தகுமார், அவ்யாயா உப்பிலி முகுந்தன், எழிலா கலைமணி, லோகேஷ் பரத் பாபு, ரீதா ஜுல்ஃபிகர் அலி, செரீனா ஃப்ரெட்ரிக், சித்தார்த் நாராயணன், சோனாக்ஷி நாகேஸ்வரன், ஸ்ரீஷா லோகேஷ்.
வீரமங்கை வேலு நாச்சியார் இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி வேலு நாச்சியார் ஆவார். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் செல்லமுத்து சேதுபதி சுக்காத்தி முத்தாத்தாள் இவர்களுக்கு பிறந்த பெண் வாரிசு. வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான வீர கலைகளில் பயிற்சி பெற்று ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டவள். தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது போன்ற பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர். தனது பதினாறு வயதில் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து ராணியானார். காளையார் கோவிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை வெள்ளையர்கள் கொன்றனர். கொதித்தெழுந்த வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்க உறுதியேற்றார். வீரமங்கை வேலு நாச்சியாரின் வீரத்தை உங்கள் கண்முன்னே நாடகமாக நடித்து காட்ட வருகிறார்கள் கிரேட் டூ மருதம் மற்றும் நெய்தல் மாணவர்கள்.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக சிவகங்கை சீமையின் அரசி வீரமங்கை வேலு நாச்சியார் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
குயிலி, பயிற்சி ஆரம்பிக்கலாமா?
தாங்கள் அழைத்து நாங்கள் மறப்பதா? உடனே தொடங்கலாம்.
பெரிய மருது, ஏதேனும் செய்தி உண்டா?
நம் அரசரை கோழைத்தனமாக மறைந்திருந்து கொன்ற பாஞ்சர் ஜோசப் ஸ்மித்தும் நாட்டிற்குள் திமிராக வலம் வருகிறார்கள். மக்களுக்கு தொல்லை பல கொடுக்கின்றனர். சிவகங்கை சீமையில் ஆங்கிலேயர்கள் அதிகார சங்கிலியால் கட்டுண்டு கிடக்கின்றது.
மக்கள் மனதில் கோபம் நீர் பூத்து நெருப்பாக உள்ளது. தாய் பசுவை பிரிந்த கன்று போல தங்கள் பிரிவால் மக்கள் தவிக்கின்றார்கள். சிவகங்கை சீமையில் எதிர்காலம் உங்கள் கையில் தான் உள்ளது.
மன்னர் முத்துவடுகநாதரை எரித்த அக்னி அணைந்து விடவில்லை, அணைந்து விடவில்லை. என் நெஞ்சில் எரிந்து கொண்டிருக்கிறது, எரிந்து கொண்டிருக்கிறது. மன்னரை கொன்ற வெள்ளை பரங்கியர்களை பழி தீர்க்கும் வரை அது அணையாது. நாட்டிற்கு சுதந்திரம் வாங்காமல் நான் ஓய மாட்டேன். என் மக்களை மீட்காமல் நான் உறங்க மாட்டேன். சிங்கங்கள் அரசாண்ட சிவகங்கை சீமையின் அரியாசனத்தில் சிறு நரிகளா? இனியும் அனுமதிக்க முடியாது. கீழ இனம் போல பூமி முகம் பார்த்து தெரியும் கோழைகள் அல்ல நாம். விழித்திருக்கும் கண்ணோக்கி வேல் நீட்டி வந்தாலும் இமைக்காது எதிர்நோக்கும் வீரர்கள் நாம். புலியை முரத்தால் அடித்து விரட்டிய வீர தமிழச்சி மரபில் வந்தவர்கள். நம் தாய்மண்ணில் கை வைத்தவர்க்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். சூதுமதியால் மன்னர் கொல்லப்பட்ட அதே காளையார் கோவிலில் வெள்ளை பரங்கியர்களின் தலை கலர்காய்கள் போல நம் காலடியில் உருள வேண்டும். சிவகங்கை சீமையில் மீண்டும் நமது கொடி பறக்க வேண்டும். மருத சகோதரர்களே, நமது படை தயாராகட்டும், தயாராகட்டும்.
தாயே, நீங்கள் கூறுவது அத்தனை உண்மை, சத்தியம். ஆனால் வீரத்தை மட்டும் நம்பி நாம் களம் இறங்கக்கூடாது. இந்த முறை மிகவும் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும்.
அதனால் போர் வேண்டாம் என்கிறீரோ?
இல்லை இல்லை, புலி பதுங்குவது பயத்தால் இல்லை, பாய்வதற்குத்தான். நம் படை வலிமையை கூட்ட வேண்டும். நவீன ஆயுதங்களை வாங்க வேண்டும். மேலும் ஆங்கிலேய படையினர் தங்களை தீவிரமாக தேடி வருகிறார்கள். நாம் உடனே விருப்பாட்சி கோட்டையில் செல்ல வேண்டும். அங்கு கோபாலனிடம் ஆலோசனை பெறலாம்.
சரி, உடனே ஏற்பாடு செய்யுங்கள். நான் மன்னரின் சமாதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருகிறேன்.
இந்த ஆடு எங்கதான் போயிருக்குன்னு தெரியலையே, எங்க போயிருக்கோம்?
பெண்ணே, குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தருவாயா?
அரசே, அம்மா, நீங்களா?
உனக்கு என்னை தெரியுமா?
தெரியும் தெரியும். உங்களுக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரம், தெரியாத மூன்று எழுத்து பயம் என்பதும் எனக்கு தெரியும்.
நன்றாக பேசுகிறாய் மகளே. நாட்டின் நிலைமை எப்படி உள்ளது? மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள்?
உங்கள் கோடை வன்மையையும் வீரத்தையும் செல்வத்தையும் போற்றி படைத்த புலவர்கள் தற்போது அரை வயிற்றுக்கு அரை வயிற்று கஞ்சிக்கும் வழி இன்றி தவிக்கிறார்கள்.
எல்லாவற்றுக்கும் முடிவு கட்டுகிறேன். இந்த பகுதியில் ஆங்கிலேயர்கள் என்னை தீவிரமாக தேடி வருகிறார்கள். இங்கும் வரலாம், உன்னிடமும் விசாரிக்கலாம். எச்சரிக்கையாக இரு. மீண்டும் சுதந்திர தேசத்தில் சந்திப்போம்.
Surely Velu Nachiyar must have gone this way. We can ask the Godard woman.
இந்தப் பக்கம் வேலு நாச்சியார் வந்தாரா? நீ பார்த்தாயா?
ம், இங்கே ராணியை பார்த்தான்.
எந்தப் பக்கம் சென்றார்கள்?
அதை சொல்ல மாட்டேன்.
Tell them that their hands will be cut off and kill them if they refuse to say.
சொல்லவில்லை என்றால் உன் கைகள் துண்டிக்கப்படும்.
உயிரே போனாலும் நான் சொல்ல மாட்டேன்.
ஓ, அப்படியா? அப்படி என்றால் வெட்ட வேண்டியது உன் கைகள் இல்லை, உன் தலையை.
இப்பொழுது வேலு நாச்சியார் பாளையக்காரர்களில் ஒருவரான கோபாலரை சந்தித்து தனதும் தனது படையினருக்கும் தேவையான உதவிகளை கூறுகிறார்.
கவலை வேண்டாம், அனைத்து உதவிகளும் செய்கிறேன். நீங்களும் உங்கள் படையினரும் விருப்பாட்சி கோட்டையில் தங்கி பயிற்சி செய்யலாம்.
குயிலி, நீதான் ஆங்கிலேயர்களுக்கு நெருப்பாயிருப்பாய். அவர்களின் ஆயுத கிடங்கை அழிக்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன்.
உத்தரவு தாயே, தாங்கள் ஆணையிட்டால் அனலையும் விழுங்குவோம். நீங்கள் கண் அசைத்தால் கடலையும் காற்றைப் போல கடப்போம்.
நம் வீரர்கள் போருக்கு எப்போதோ தயாராகிவிட்டனர். ஆனால் ஆங்கிலேயர்களை தோற்கடிக்க வேண்டும் என்றால் நவீன ஆயுதங்கள் தேவைப்படுகிறது. ஹைதர் அலிக்கு மூன்று முறை கடிதம் எழுதியும் பதில் இல்லை. இப்போது ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டையில் தங்கியிருப்பதாக செய்தி. நானே நேரில் செல்லலாம் என திட்டமிட்டுள்ளேன்.
நாங்கள் வேலு நாச்சியாரிடம் இருந்து வருகிறோம். உங்கள் அரசரைக் காண வேண்டும். உதவி கேட்டு எங்க ராணியிடம் இருந்து மூன்று முறை ஓலை அனுப்பியும் தங்களிடம் இருந்து பதில் ஏதும் வரவில்லை.
வாலைக்கும் சலாம். இது போன்ற முக்கியமான இராணுவ ஒப்பந்தங்கள் குறித்து உங்களிடம் பேச முடியாது. உங்கள் ராணியாரிடம்தான் பேச முடியும். மிக்க மகிழ்ச்சி.
அதற்கு அவசியம் இல்லை நவாப், நான் இங்கே இருக்கிறேன்.
தங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. தங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? இப்போது நாட்டின் நிலைமை எவ்வாறு உள்ளது?
வெள்ளை பரங்கியர்களின் அடாவடித்தனமும் அட்டூழியமும் நாளுக்கு நாள் அதிகமாகிவிட்டது. அதற்கு முடிவு கட்ட வேண்டும். கல்லிலும் முள்ளிலும் வெயிலிலும் மழையிலும் வியர்வை சொட்ட சொட்ட உழைப்பவர்கள் நம் மக்கள். ஆனால் ஊதியமோ அவர்களுக்கு. காடு திருத்தி மேடு வெட்டி கழனியாக்கியது நாம். ஆனால் கட்டளையிடுவது அவன். ஏரி கட்டி குளம் வெட்டி வரப்பு உயர்த்தி வாய்க்கால் போட்டு வளம் சேர்த்தது நாம். ஆனால் வரி வசூலிப்பது பரங்கியர்கள்.
வரி கட்ட மறுத்ததால் வஞ்சகத்தால் என் கணவரை கொன்றார்கள். அவர்களை பழி தீர்க்க வேண்டும். தாய் மண்ணை மீட்க வேண்டும். அதற்கு தங்கள் ஆயுத படையின் உதவி தேவை.
நல்லது. ஆங்கிலேயர்கள் உங்களுக்கு மட்டும் அல்ல, எங்களுக்கும் எதிரிதான். ஐநூறு துப்பாக்கிகள், பனிரெண்டு பீரங்கிகள், ஐயாயிரம் படை வீரர்கள் இப்பொழுதே உங்களுடன் அனுப்புகிறேன். என் மகன் திப்பு சுல்தான் படைகளுக்கு தலைமை ஏற்று வருவான்.
மிக்க நன்றி. உங்கள் உதவியை சிவகங்கை சீமை என்றும் நினைவில் வைத்திருக்கும்.
தாயே, தங்கள் உத்தரவின்படி ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கு அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இதில் நம் பெண்கள் படையின் தலைவி குயிலி வீர மரணம் அடைந்து விட்டார்.
என்ன சொல்கிறாய்? குயிலி புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளார். உடனே போர் முரசு கொட்டுங்கள். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், பசுக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்புங்கள். நான்கு திசையிலும் படைகள் செல்லட்டும். ஆங்கில தளபதி போன்ஜோரும் ஜோசப் ஸ்மித்தும் உயிருடன் எனக்கு வேண்டும். நான்கு
Please forgive us. Give us life. We will leave your country and we will not trouble you anymore.
இவன் அறம் தவறியவன், நம் அரசரை கொன்றவன். இவனுக்கு கருணை காட்டக்கூடாது.
அவசரம் வேண்டாம். வீரத்தையும் நெஞ்சில் ஈரத்தையும் உபகாரத்தையும் உலகிற்கே கற்றுக் கொடுத்தவர்கள் நாம். மனிதரை மனிதர் அடிமையாக்கும் சிறுமையை ஒழிப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை உலகிற்கு உரைப்போம். அவன் எப்போது நம்முன் தலைகுனிந்து மன்னிப்பு கேட்டானோ அப்போதே அவன் செத்துவிட்டான். கோட்டை நம்வசமாகிவிட்டது. இவன் பிழைத்து போகட்டும். வெற்றி விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள். மூவேந்தரின் வீரத்தையும் முத்தமிழின் பெருமையையும் மீட்க வேண்டிய தருணம் இது. ஜாதி மதங்களால் பிரிந்து கடந்தது போதும். சிவகங்கையின் சிங்கங்களாக சிலிர்த்து
வீரமங்கை வேலு நாச்சியார் இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை.
ஊரே யாவரும் கேளீர் என்பதை உலகிற்கு உரைப்போம். அவன் எப்போது நம்முன் தலைகுனிந்து மன்னிப்பு கேட்டானோ அப்போதே அவன் செத்துவிட்டான். கோட்டை நம்வசமாகிவிட்டது.
இவன் பிழைத்து போகட்டும். வெற்றி விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள். மூவேந்தரின் வீரத்தையும் முத்தமிழின் பெருமையையும் மீட்க வேண்டிய தருணம் இது. ஜாதி மதங்களால் பிரிந்து கடந்தது போதும். சிவகங்கையின் சிங்கங்களாக சிலிர்த்து எழுவோம். தேசம் காக்க தன் உயிரையே தியாகம் செய்த குயிலிக்கு கோவில் கட்டுவோம். சூரிய சந்திரன் உள்ளவரை தேசப்பற்றையும் தெய்வ பக்தியையும் பறைசாற்றட்டும். முடிசூட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள்.
அடங்கிடாது ஆங்கிலேயர் தன்னை கொன்றவள், உடன்படாது உயர்ந்து நின்று உலகை வென்றவள். குழந்தையாய் குணம் தனில் இருந்த போதிலும் சினந்தெழுந்த சிம்மமாய் சீறி நின்றவள்.
பரந்திருந்த பாரதத்தை காத்த நங்கையார், எழுந்தொழிந்த வீரம் காட்டி நின்ற மங்கையார், கவிந்திருந்த சக்தியை திரட்டி நின்றனர், மிரட்டியே துரத்திய பெண் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார், வேலு நாச்சியார், வேலு நாச்சியார். வாழ்க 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 வீரமங்கை வாழ்க, வாழ்க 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 வெற்றி மங்கை வாழ்க.
தமிழ் மண்ணின் வீரமங்கை, சிவகங்கை சீமையின் அரசி, வியக்க வைக்கும் வாள்வீச்சு, சிறு பிள்ளையும் அறியும் இவரின் வீரத்தை. வீர பெண்ணினத்தின் அடையாளம் இவர். இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை வீரமங்கை வேலு நாச்சியாரை நாம் நினைவு கூறுவது ஒவ்வொரு தமிழனின் கடமையாகும். இந்த நடனம் மற்றும் நாடகத்தில் பங்கு பெற்ற எங்களது பள்ளி இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் வேலு நாச்சியாராக சாஷா, குயிலியாக ஜெய்னா, மருது சகோதரர்களாக ரிதா மற்றும் தாருணிகா, ஹைதர் அலியாக லோகேஷ், விருப்பாச்சிக்கோட்டை அமைச்சராக மிதுல், ஆடு மேய்ப்பவளாக சஷ்வதா, ஆங்கிலேயராக அனீஷ், படை வீரர்களாக ஹூதா, ரோஹன் மற்றும் சித்தார்த். இந்த நடனத்தில் பங்கு பெற்ற எங்களது மாணவர்கள் ஆர்னா, அவ்யயா, எலிலா, ஜெய்னா, செரினா, சோனாக்ஷி மற்றும் ஸ்ரீஷா. இந்த நடனத்தை தன்னார்வலராக முன்னின்று ஒருங்கிணைத்த எங்கள் வகுப்பு மாணவர்களின் பெற்றோர்கள் வித்யா மற்றும் லீனாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன ஒரு அழகான நடன நாடகம். சூர்யா, அனுரஞ்சிதா, மேகலா, கவிதா இவர்களுக்கு இவ்வளவு அழகா வந்து தயார் பண்ணியிருக்க ஆசிரியர்களோட பெயர். வகுப்பு மூன்று குறிஞ்சி முல்லை, வகுப்பு ஐந்து முல்லை தயாரான நிலையில் இருக்கவும், மேடைக்கு பின்புறம் வர வேண்டும். வகுப்பு மூன்று குறிஞ்சி முல்லை, வகுப்பு ஐந்து முல்லை.